முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ஸ்ரீவர்மா சிசிஆர் மகாராஜா தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
செஞ்சால் நல்லா நல்லா எல்லாரும் பசுமையாக இப்போ துண்டு எல்லாத்தையும் போட்டு இப்போ சட்டமன்றமே துண்டு போட்டுருப்பாங்க. சட்டமன்றமே பச்சை துண்டு போட்டுருக்கு. இங்கே தொழிலாளர் அணியை சார்ந்தவர்களும் இங்கே தொழிலாளர் அணி சார்ந்தவர்களும் பச்சை இங்கே பச்சையாக பச்சை துண்டுக்கு ஒரு வேல்யூ வந்து போச்சு. இப்போ முன்னா ஒரு சிலர் தான் பச்சை துண்டு போடுவாங்க. இப்போ எல்லோரும் பச்சை துண்டு ஆ நாம் முன்னா ஒரு சிலர் சொல்லுவாங்க பட்ஜெட்டு போடுறோம், நிழல் பட்ஜெட் போட்டுருப்பாங்க. நம்ம உண்மையான பட்ஜெட் போட்டுருவோம், அதான் வித்தியாசம். ஆக நடைமுறைப்படுத்துவது நடைமுறைப்படுத்தி இதை இங்கே சொன்னதை செய்கின்ற தலைவர் நம்முடைய ஐயா டாக்டர், நம்முடைய தலைவர் நம்முடைய முதல்வர் அவர்கள். அவர் சொன்னாங்க, இப்போல்லாம் பார்த்தா புதுசாக வசனம்லாம் இப்போ டயலாக் இப்போ டயலாக் போயிட்டு உண்மையாக இந்த தினம் நிறைவேற்றக்கூடிய தகுதி படைத்த தலைவர் நம்முடைய முதல்வர் அவர்கள். உழைப்பு இன்னும் சொல்ல போனால் களத்தில் ஆட்சியில் இருக்கும் போதும் உழைப்பு, ஆட்சி இல்லாத போதும் உழைப்பு. ஆக இப்பயும் வந்து யாரும் இப்போ யாரும் இப்போ மந்திரியாக இருக்காங்க, நீங்கள்லாம் நினச்சிருக்கீங்க மந்திரியால் இருக்காங்க, ஜாலியாக இருப்பாங்க, சொகுசாக இருப்பாங்க நினச்சிட்டு இருக்கீங்க. நாய் படுற பாடுதான் தெரியும் இப்போ எனக்கு நேரம் ஆ ஆ சரி, ஆ நான் முடிச்சிடுறேன் கொஞ்சம் ஒன்று நிமிஷம். ஆ தலைவர்கிட்ட பேச சொல்லிட்டேன் நான். சரி, ஆக இப்போ விவசாய அணி, தொழிலாளர் அணி, இப்போ இப்போ விவசாய அணின்னு சொல்லுவாங்க. நான் இப்போ விவசாயி அது சொல்லு சொல்லுக்கு தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்திருக்கின்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் நம்முடைய முதல்வர்கள். அதனால் வந்து விவசாய துண்டை துண்டை கட்டி போய் போயிடுவாங்க. நம்மளாம் உண்மையாக விவசாயிகள். இப்போ நேரு பெரிய விவசாயி. அவர் இப்போ அவர் வந்து இப்போ இந்த திருச்சியில் வந்து முக்கால்வாசி சொல்லலாம், இந்த திருவரம்பூர் லால்குடி லால்குடியிலேருந்து லால்குடியாக என்ன ஒரு காணிக்கை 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 நல்லூர். அதை பார்த்தா கரடாக இருக்கியாது ஊராது. இன்றைக்கி பார்த்தா போலீஸ் ஸ்டேஷனுக்கு, தாலுகா ஆஃபீஸ் இருக்குது, யூனியனுக்கு, தாலுகா எல்லாமே ஆக்கிட்டார். இப்போ இப்போ செக் டேமை போட்டு பசுமை ஆக்கிட்டார். அவர் விவசாயியாக இருக்கின்ற காரணத்தால் அவர் ஒரு விவசாயி. இன்னும் சொல்லப்போனால் எல்லா விவசாயம் பண்ணுறாரு. இப்போ கரும்பு போடுறார், தென்னை மரம், சந்தனம் போடுறார், செம்மரம் போட்டிருக்கார், எல்லாமே போட்டிருக்கார். மரப்பயிரும் எல்லா பயிரும் எல்லாம் செய்கின்ற சகலகலா வல்லவனாக நேரு இருக்கின்றார். அவர் இப்போ இங்கே அதே போல் இங்கே உழைக்கின்றவர்கள் இப்போ இங்கே மரியாதைக்குரிய பேராசிரியர் இப்போ பொன்முடி அண்ணன் டாக்டர் பொன்முடி அவர்களும் திராவிட கழகத்தை திராவிடத்திலே திராவிடத்தில் இப்போ சொல்லுகிறார். இப்போ பெரியாரெல்லாம் இப்போ திடீர்னு படத்தை வச்சு கும்பிட்றாங்க. இப்போ புரியுதா இல்லையா? பெரிய பெரிய பெரியார் இப்போ பெரியாரை பற்றி பேசுகிறதாலும் இப்போ அரசு இப்போ இப்போ பெரியாரை பெரியார் அவரை பெரியார் அணுக்க தொண்டராக பேரா டாக்டர் பொன்முடி அவர்கள் அவர் தமிழகம் முழுவதும் சுற்றி சுற்றி பேசுகின்றவர்கள்.
ஆக இப்போ கட்சி ஆரம்பிக்கிற டிக்கெட் விற்கிற கள்ள ticket, black ticket, lottery ticket விற்கிறவெல்லாம் நீங்கள் இப்போ அவன் தத்துவம் சொல்கிறாயா? யார் இப்போ வந்து இப்போ நம்ம இப்போ விவசாயி இப்போ பார்க்குறோம், எங்கள் மாவட்டத்தை பார்க்குறோம், யார் ஏதாச்சும் அவங்க எப்படி எவ்வளோ உனக்கு எவ்வளோ பணம் வந்துருக்குன்னு கேட்டால் லட்சம் லட்சமாக சொல்கிறாங்க. லட்சம் லட்சமாக வந்துருக்கு. இப்போ இப்போ நிவாரணம் விவசாயிகளுக்கு இப்போ இந்த இங்கே இப்போ நடந்த விழுப்புரம் மாவட்டம் கிட்டத்தட்ட இருபது மாவட்டத்தில் நீதி இயற்கை இடர்பாடுகளால் அவரவர்களுக்கு நிவாரணத் தொகைகள் போன பொங்கலுக்கு முந்தி ஒரு பணம் வந்தது, பொங்கலுக்கு பிறகு இப்போ பணம் வந்துருக்கு. இப்போ பிறகு இந்த மாதத்தில் எல்லாம் இன்சூரன்ஸ் வந்து போச்சு, மூணு பணம் வந்து போச்சு இப்போ இந்த விவசாயத்துக்கு. இப்போ விவசாயிகள் மதிக்கப்படுகிறார்கள். இப்போ விவசாய தொழிலாளர் இப்போ இந்த பட்ஜெட்டில் வந்து விவசாய தொழிலாளர் அங்கே அவருக்கு தொழிலாளர்களுக்கு திட்டங்களை நான்கு திட்டங்களை அறிவித்திருக்கிறார்கள். ஆக விபத்து மரணம் இருந்தால் கிட்டத்தட்ட இழப்பீடு ஒரு லட்சத்திலிருந்து ரெண்டு லட்சமாக இழப்பீடு தொகை வழங்கப்படும் என்று நம் முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார்கள். அதே போல் விபத்தினால் விபத்தினால் ஏற்படும் உடல் உறுப்பு பாதிப்புக்கு இருபதாயிரம் கொடுத்தது இப்போ ஒரு லட்சமாக உயர்த்தி வழங்கப்பட்டு ஆணையிடப்பட்டிருக்கிறது. இயற்கை மரணத்திற்காக நிதி உதவி இருபதாயிரத்திலிருந்து ஐம்பதாயிரமாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. இறுதி சடங்கிற்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாங்க முன்ன, இப்போ பத்தாயிரம் ரூபாய் என்று இந்த பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆக விவசாய தொழிலாளிகளும் இப்போது அவர்கள் கவனிக்கப்படுகின்ற இடத்தில் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அவர் இருக்கின்றார்கள். அவருக்கு இந்த தினம் இங்கே அவருடைய பிறந்தநாள் கருத்தரங்கத்தை நம்முடைய கவிதை வாழ்த்தரங்கத்தை அன்னை சிவா அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். இங்கே பெருந்தலாக வந்து அணையற்காக பார்த்தா வாழைத்தோரணம்லாம் கட்டிருக்கு, வாழைத்தோரணம் ஆக கட்டி சரி முடிச்சிடறேன். இப்போ அதுக்கு நான் பேசுகிறேன் நேருக்கு முடிக்கிறேன். அதனால் அதை முடித்து கொண்டு இந்த அளவுக்கு நான் வந்த இந்த நிகழ்ச்சிக்கு வர வேண்டும் என்று மாநில துணை அமைச்சர் செயலாளர்கள் துணை செயலாளர்கள்லாம் வந்து அழைப்பு கொடுத்தார்கள். சிவா அவர் கொடுத்தார்கள். வரலன்னா அது ஒரு பெரிய போவோம், அதுக்கு ஒரு டென்ட்டு போவோம். என்னென்னா விவசாயத்தில் அமைச்சர் இந்த நிகழ்ச்சி வரல புறக்கணிச்சு அது ஒரு டென்ட்டு போவோம். அதெல்லாம் டென்ட்டு காலமாக இருக்குது சார். ஆக இதை நம்ம இப்போ வந்து அடுத்த இருபத்தி ஆறில் நம்முடைய சாதனைகளை சொல்லி வாக்கு கேட்க வேண்டும். அதுக்கே மக்கள் வாக்கு அளிப்பார்கள். ஆக அதே போல் என்ன சொல்ல போனால் இப்போ லாட்டரி சீட்டு விற்கிறவனா லாட்டரி சீட்டு விற்கிறவனாம் தத்துவம் பேசுகின்றான், அவனை நாம் துரத்த வேண்டும். அவனெல்லாம் நம்ம இயக்கத்தை யார் அவதூறாக பேசுகிறார்களோ அவர்கள் ஒவ்வொரு அணியினுடைய தோழர்களும் அதற்கு ஈடு பணியாற்ற வேண்டும் என்பதை நாம் இந்த நேரத்தில் உறுதி எடுத்துக்கொள்கின்ற விழாவாக இந்த விழா இருக்க வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.